நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றும் சமையல் குறிப்பு தான் பார்க்க போகிறோம். முதல் குறிப்பு, தயிர் வந்து புளிக்காமல் இருக்க என்ன செய்யலாம்? முதல் நாள் வாங்கியிருப்பீங்க, ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதனால் உங்களுக்கு அது பிடிக்காமல் போகலாம். அப்போ என்ன செய்யலாம்? புளிப்பை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு துண்டு தேங்காய் சிறிதளவு போட்டு வச்சிங்கன்னா ஒரு நாள் புளிக்காமல் சாப்பிட்டுக்கலாம். இரண்டாவது குறிப்பு வந்து கல் உப்பு. கல் உப்பு ரொம்ப நல்லது, உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து தூள் உப்பு தனியாக வாங்காமல் அந்த கல் உப்பையே கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதையே தூள் உப்புக்கு பதில் நம்ம பயன்படுத்திக்கிடலாம். மூணாவது குறிப்பு, மிளகு ரசம் செய்யும்போது அது கூட இந்த மல்லி விதை இருக்கும் இல்லையா, அதை நல்லா வறுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் கடலை பருப்பு அப்படின்னா நம்ம கடையில் வாங்கி திங்கிற நிலக்கடலை பருப்பு இல்லை, குழம்புக்கு யூஸ் பண்ணுற கடலை பருப்பு தெரியுமில்ல உங்களுக்கு? அந்த பருப்பையும் மல்லி விதையையும் நல்லா வறுத்து பொடி செய்து அந்த ரசத்துக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா மிக சுவையாக இருக்கும். அடுத்து நாலாவது குறிப்பு, வாழைப்பூவை வந்து சுத்தம் பண்ணுறது. அதை சுத்தம் பண்ணும்போது நம்ம கையெல்லாம் கரையாயிரும். அது கரையாகாமல் இருக்கணுன்னா கொஞ்சம் உப்பை கையில் தடவிட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா கரை இருக்காது. அஞ்சாவது குறிப்பு, கருணைக்கிழங்கு சேனக்கிழங்கு இதெல்லாம் வாங்குவோம் போவீங்க. அங்கே நீங்கள் எப்படி பார்த்து வாங்குறீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தான் வேணும்னு சொல்லி வாங்குவீங்க. அப்படி இல்லாமல் தோல் பகுதி கொஞ்சம் காஞ்சதை வாங்குனீங்கன்னா அதில் அரிப்பு வந்து கம்மியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, இந்த பயனுள்ள குறிப்பு உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன்.